வணக்கம். நாங்கள் ராணிப்பேட்டை மாவட்டம் லாலாப்பேட்டை கிராமத்தில் சாவடி அருகால பஸ் ஸ்டாப் அருகால லட்சுமி ரைஸ் மில்லேருந்து நாங்கள் பேசுகிறோம். இது வந்து பழைய மிஷின். இது வந்து 40 வருஷம் மிஷின்.
ம்
எங்கள் அப்பா காலத்தில் ஆரம்பிச்சு வச்ச மிஷினு.
ம்
அந்த மிஷின் வந்து நாளடைவில் வந்து ரொம்ப அதிகமான செலவு வச்சுட்டே இருந்ததுனால நாங்கள் என்ன பண்ணோம், பட்டுக்கோட்டை Selvi Industries இல் மணி தம்பின்றவர்கள் நாங்கள் போய் எங்கள் குழந்தைங்கள்லாம் யூடியூப் மூலமாக பார்த்து இது கேள்விப்பட்டு சொன்னாங்க. நாங்கள் முதல்ல ஃபோனில் அணுகணும். சரி, அதுக்கப்புறம் அவர் வந்து நான் நேராக பார்த்து வந்து சொல்கிறேன்னு சொன்னார். அவர் வந்து ஒரு சில விஷயத்தெல்லாம் வந்து நேராக பார்த்துட்டு எங்களுக்கு இந்த பழைய மிஷினெல்லாம் எடுத்துட்டு ஒயிட் வாஷ் பண்ணி சுத்தமாக தரையெல்லாம் வந்து நீட்டாக பண்ணி கொடுங்க, அப்போ தான் எங்களுக்கு புதுப்பிக்கிறதுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு ஒரு ஐடியா கொடுத்தாரு. அவர் ஆலோசனைப்படி நாங்கள் வந்து அதே மாதிரி ஒயிட் வாஷ் பண்ணி பழைய மிஷினெல்லாம் எடுத்துட்டு நாங்கள் வந்து தரையெல்லாம் நல்லா பண்ணி கொடுத்தோம். அவர் அதுக்கப்புறம் வந்து நல்லா அவர் வந்து மார்க் பண்ணி அழகாக வந்து நீட்டாக அவர் அந்த டெக்னிக்கலாகவும் நல்லா வந்து பண்ணி ஒவ்வொரு மிஷினாக வந்து எங்களுக்கு வந்து மிளகா உடைக்கிற மிஷின் இது.
ம் வாங்க, உள்ள வாங்க, அப்படி காட்டுங்க.
அப்படியே வந்து அதை உடைச்சிட்டு அப்படியே அதை வந்து உடைச்சிட்டு அதை வந்து அப்படியே மாவாக்கி ரெண்டாவது கொடுக்குறது.
ம்
அதுக்கப்புறம் கோதுமை இது வந்து கேழ்வரகு கம்பு அரைக்கிற மிஷினு.
ம்
அதே மாதிரி வந்து ஈர அரிசி அரைக்கிறதுக்கு அதிரசம் இதுக்கு குழக்கட்டைக்கெல்லாம் அரைக்கிறதுக்கு இந்த மிஷின் போட்டு கொடுத்தாரு.
ம் இல்லை, இப்போ நீங்கள் மற்ற இடத்துல பார்த்ததுக்கா நீங்கள் நம்ம Selvi Industries ல வாங்கி இப்போ நீங்கள் நைஸ் மாவெல்லாம் எடுத்து பார்க்குறோம், உங்களுக்கு வித்தியாசம் தெரியுதா?
வித்தியாசம் தெரியுதுங்க, நல்லா இருக்கு, ரொம்ப நைஸா இருக்குது.
ஆமாம்,
அது பழைய மிஷினில் 3 முறை 4 முறை போட வேண்டியது இருந்து இது ஒரே முறையில எங்களுக்கு அவ்வளோ அழகா இருக்கு. கஸ்டமரை வந்து இந்த பார்த்துட்டு வந்து ரொம்ப நல்லா இருக்கு. ஈராசி வந்து நாங்கள் வந்து இது வரைக்கும் ஆட்சியில் இவ்வளோ நல்லா இல்லை, எங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு பாராட்டியிருக்காங்க.
ரைட்டு. இந்த இந்த ஒயரிங்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி தெரியுது?
அதே மாதிரி இந்த ஒயரிங்கை வந்து பார்த்தீங்கன்னா பழைய டைப்பில் இந்த ஒயரிங் எல்லாத்தையும் மாற்றி புதுசாக வந்து சுவிட்ச் போர்டுலேருந்து இண்டிவிஜுவலாக ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு சுவிட்ச் வச்சு கொடுத்து அழகாக வந்து நல்லா பண்ணி கொடுத்துருக்காரு. எல்லாமே ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலு.
ம்
அதே மாதிரி இந்த மிளகா மிஷினும் பார்த்தீங்கன்னா எல்லாம் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல். சீக்கா மிஷின் பார்த்தீங்கன்னா எல்லாம் வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் போட்டு கொடுத்துருக்காரு.
சீயக்காய் அரைக்கிறது,
அது முறை 4-5 முறை வச்சு அது இது பண்ணியிருப்போம். இப்போ ஒரே முறை சும்மா லேசாக ஒவ்வொரு முறை போட்டாவே நல்லா அழகாக அவ்வளோ நைஸாக இருக்குது.
சீயக்காய் நைஸாக இருக்கா? அது கொஞ்சம் எடுத்து காட்டுங்க. சீயக்காய் எடுங்க, சீயக்காய் அள்ளி அள்ளி காட்டுங்க. நல்லா இருக்கா சார்? உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
சீக்கா வந்து இவ்வளோ நைஸாக வந்து இது வரைக்கும் நாங்கள் பார்த்ததே இல்லைங்க. இவ்வளோ அழகாக வந்திருக்கு.
சந்தோஷம் சந்தோஷம்.
ரொம்ப எங்களுக்கு இது வரைக்கும் ஆட்சியிலே வந்து சீக்கா வந்து இவ்வளோ நைஸாக நாங்கள் கடையில் வாங்குற அந்த பாக்கெட் மாவு தான் இருக்கும். அந்த அளவுக்கு வந்து எங்களுக்கு வந்து சீக்கா வந்து ரொம்ப நல்லா அமைஞ்சிருக்கு. மணி தம்பி வந்து அவர் வந்து பார்த்தா ஒரு சின்ன வயசு தான், அவர் வளரக்கூடியவர். இந்த யூடியூப் பார்க்குறவங்க எல்லாரும் வந்து அவருக்கு ஆர்டர் கொடுங்க, நீங்களும் வளருங்க, அவரும் வளரட்டும். நம்ம ஆமாம் ஆமாம் ஆமாம், நீங்கள் நான் சொன்ன மாதிரி நீங்களும் வந்து கரெக்ட் டைம் செஞ்சு கொடுத்தீங்க.
சொன்ன வார்த்தை கரெக்டாக நான் ஃபாலோ பண்ணி செஞ்சு கொடுத்துட்டோமா?
ரொம்ப சந்தோஷம் எங்களுக்கு. உங்களால் எங்களுக்கும் வந்து கஸ்டமர் நிறைய வருவாங்க. நாங்களும் வந்து உங்களை பற்றி அறிமுகம் எல்லாருக்கும் அறிமுகம் பண்ணுறோம். நீங்களும் மென்மேலும் வளர்ந்து நம்ம வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து வளருவோன்ட்டு இந்த இதை நான் கேட்டுக்கொள்கிறேன்.
ஆமாம்,
நன்றி, வணக்கம்.
சந்தோஷங்க. Selvi Industries வாங்க. அவர் ஐயா சொன்னாலும் கேட்டிருப்பீங்க. பணம் காசு நாங்கள் அதிகம் சம்பாதிக்கலைங்க. ஆனால் இவர் மாதிரி நல்ல மனிதர்கள் நிறைய சம்பாரிச்சிருக்கோம். தமிழ்நாடு முழுக்க நீ நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்ம கால் வைக்காத தடமே இல்லை. அந்த அளவுக்கு நம்ம இந்த அளவுக்கு நம்ம நேர்மையை உண்மையை நோக்கி போகிறனால நம்ம இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கோம். Selvi Industries வாங்க, பட்டுக்கோட்டைக்கு வாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Thank you ஐயா, ரொம்ப நன்றி. நன்றிங்க.